எல்லாருக்கும் வணக்கம். தமிழகத்தில் கடந்த 1977 முதல் 2019 வரை நடைபெற்ற 12 மக்களவை தேர்தல்களிலும் திமுக, அதிமுக என இரு திராவிட கட்சிகளின் தலைமையிலான கூட்டணியே பெரும்பான்மை வாக்குகளை பகிர்ந்து கொண்டுள்ளன. திமுக, அதிமுக என இரு கட்சிகள் தலைமையிலான கூட்டணிகளின் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் கடந்த 1984ஆம் ஆண்டு 96.91% இருந்தது. கடந்த 2014ஆம் ஆண்டு வரை இந்த அளவை விட்டு வாக்கு சதவீதம் குறையவில்லை. 2014ஆம் ஆண்டில் அதிமுக தமிழகத்தின் 39 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நிலையில் இரு கூட்டணிகளின் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் 71.07% இருந்தது. ஆனால் 1997 முதல் தற்போது வரை எப்போதுமே திமுக தனித்து போட்டியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கு நிகழ்ச்சியில மக்களவை தேர்தல்களில் திராவிட கட்சிகளின் வாக்குகள் பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தமிழகத்தில் கடந்த காலங்களில் நடைபெற்ற மக்களவை தேர்தல் தொடர்பான ஆய்வில் 1977 முதல் 1991 வரை நடைபெற்ற தேர்தல்களில் இரு கட்சி கூட்டணிகளின் ஒட்டுமொத்த வாக்கு 90% மற்றும் அதைவிட அதிகமாகவே இருந்தது தெரிய வந்துள்ளது. இதில் 1980ஆம் ஆண்டை தவிர மற்ற தேர்தல்களில் அதிமுக காங்கிரஸ் கட்சியுடனேயே கூட்டணியில் இருந்தது. 1989இல் தேர்தல் அரசியலுக்கு பாமக வந்த பிறகு திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகளின் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் கணிசமாக குறையத் தொடங்கியது. இன்னும் சொல்லப்போனால் 1996இல் ஜெயலலிதாவிற்கு எதிரான அலை உச்சத்தில் இருந்தபோது இரு கட்சிகளின் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் 81% குறைந்தது. இதற்கு காரணம் மதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பாமக மற்றும் பாஜக ஆகியவை தனித்தனியாக களம் கண்டன. இவை ஒட்டுமொத்தமாக 15% வாக்குகளை ஈர்த்தன.
1998 மக்களவைத் தேர்தலில் இரு திராவிடக் கட்சிகளின் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதத்தில் முன்னேற்றம் காணப்பட்டது. முந்தைய தோல்வியிலிருந்து மீட்சியடைந்து களத்துக்கு அதிமுக திரும்பிய நிலையில் அக்கட்சியின் கூட்டணி 30 இடங்களை பிடித்தது. ஆனால் அடுத்த 1999 தேர்தலில் மீண்டும் வாக்கு சதவீதம் குறைந்தது. இதற்கு காரணம் 1996 மற்றும் 1998ஆம் ஆண்டு தேர்தல்களில் திமுகவுடன் கூட்டணியில் இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் திரு மூப்பனார் கட்சி 1999இல் தனியாக கூட்டணி அமைத்து பெற்ற 9.4% வாக்குகளை ஈர்த்ததுதான். அதன் பிறகு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் தேமுதிக 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு பெற்ற 10% வாக்குகள் மீண்டும் திமுக மற்றும் அதிமுக கூட்டணியின் மொத்த வாக்கு சதவீதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தியது. அடுத்த 5 ஆண்டுகள் கழித்து நடைபெற்ற தேர்தலிலும் இந்த நிலை தொடர்ந்தது. இது இரு பெரும் கட்சிகளின் வாக்கு சதவீதத்தை பாதித்தது. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் 39 தொகுதிகளில் 37ஐ அதிமுக வென்றது. பாஜக, பாமக, தேமுதிக, மதிமுக இணைந்து உருவான மூன்றாம் அணியாவது 18% வாக்குகளை பெற்றது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு 2019இல் நடைபெற்ற தேர்தலில் இரு திராவிட கட்சிகளும் இதர வலிமையான கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வந்தன. அப்போதும் ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் 90% எட்டவில்லை. 84% மட்டுமே இரு பெரும் கூட்டணிகளால் பெற முடிந்தது. தனித்து போட்டியிட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அமமுக, மக்கள் நீதி மய்யம் மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆகியவை மொத்தமாக 12.85% வாக்குகளை கைப்பற்றி இருந்தன. இந்த தேர்தலிலும் பாமக, தமாக, அமமுக மற்றும் சில கட்சிகளை தன்வசப்படுத்தி புதிய கூட்டணியை அமைத்துள்ளது பாஜக. மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணிக்கு ஆதரவளிக்கிறது. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் தனித்தே களம் காண்கிறது. இந்த தேர்தலிலும் பாமக, தமாக, அமமுக மற்றும் சில கட்சிகளை தன்வசப்படுத்தி புதிய கூட்டணியை அமைத்துள்ளது பாஜக. இத்தகைய சூழலில் 2024 மக்களவைத் தேர்தலில் யார் எவ்வளவு வாக்குகளை பெறப்போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியுள்ளது. 2024 மக்களவைத் தேர்தலில் வெல்லப்போவது யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள இன்னும் சற்று காலம் பொறுத்திருக்கவே வேண்டியுள்ளது.
பாராளுமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகளின் கூட்டணி வாக்குகள் பத்தின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த காணொளியை உங்க உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.